என் பேர் முருகேசன். என் தகப்பனார் பெயர் ஆண்டி, அம்மா பெயர் கருப்பாயி அம்மாள். இவங்க வந்து நீண்ட காலமாக விவசாயம் பண்ணி வந்தார்கள். அப்போ வந்து மழை தண்ணி சரியில்லை, இருந்தாலும் விவசாயம் வந்து கொஞ்சம் மகசூல் வந்து கம்மியாகவே இருந்துச்சு. இப்போ நான் வந்து அவங்களோடவே பின்னாடியே கொஞ்சம் காலம் தெரிஞ்சேன். அப்புறம் படித்து கொஞ்சம் வேலைக்கு போன பிறகு பார்த்தேன். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அப்படியே பார்ட் டைமாக ஏதாவது விவசாயத்தை அவங்க தாய் தகப்பன் அவங்க இறந்த பிறகு அந்த விவசாயத்தில் நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இடையில வந்து அப்படியே ஆளுகளை வச்சு விவசாயம் பண்ணேன். விவசாயம் பண்ணதுலேருந்து கொஞ்சம் மகசூல் கம்மியாகவே இருந்துச்சு. அப்போ இதை என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அக்ரி டிபார்ட்மெண்ட் மூலம் போய் அணுகுனேன். ஒருங்கிணைந்த பண்ணையம் திட்டத்தின் மூலமாக எனக்கு ஒரு மாடு, 10 ஆடுகள், 10 கோழி, தேன் வளர்ப்பதற்கு தேன் பெட்டி ஒன்று, அப்புறம் மரக்கன்றுகள் கொடுத்தாங்க. மரக்கன்றுகளில் வந்து மாட்டுக்கு தீவனமாக கூவா புல், இது அகத்திக்கீரை, சப்போட்டா கன்றுகள் இதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் நட்டு நல்லா இதாகவும் இருக்குது. இந்த கன்றுகள்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து கெமிக்கல் மூலம் நமக்கு மருந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம அடிக்கும்போது ஒன்று நல்லா வரும், இன்னொன்று அதை தொட்டு நமக்கு வந்து மகசூல் வந்து கம்மியாக வரும். இதே மாட்டுடைய நீர், அந்த கோமியம்னு சொல்கிறாங்களா, அந்த கோமியத்தை எடுத்து நம்ம அந்த கை பம்பு நமக்கு ஸ்ப்ரே கொடுக்குறாங்க. அதை வச்சு அடித்தாலே எந்த கிருமி, அந்த பூச்சி, வெட்டிக்கிளி, இந்த இது எது இருந்தாலுமே எல்லாம் செத்து போகுது. அது வந்து நம்ம நான் இவ்வளோ வருஷம் நம்ம இப்போ நம்மள்கிட்டயே இருக்கிற இதில் விட்டுவிட்டு நம்ம கெமிக்கல் மூலம் வாங்கி மருந்து இதெல்லாம் பிடிச்சி அடிச்சிட்டோமே, ரொம்ப தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாட்டுடைய கோமியத்தை வச்சு அடித்து நல்லா விவசாயம் வந்து நல்லா செழிப்பாகவும் நல்லா இருக்குது. அது இந்த மாடு போடுற சாணம் வந்து நல்லா மக்க விட்டு அதை இந்த மண்புழு வளர்க்குறதுக்கு மண்புழுன்னு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த சாணத்தெல்லாம் அந்த தொட்டியில் போட்டு மண்புழு கொஞ்சம் அவங்க அரசு மூலமாகவே மண்புழு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து இந்த உரத்தை பயன்படுத்தினா இன்னும் மகசூல் வந்து நிறையா பெருகலாம்னு சொல்லவும் மண்புழு வளர்க்குறாங்க. அப்புறம் ஆடு ஒரு 10 ஆடு கொடுத்தாப்புல. ஆடு கொடுத்து அதோடைய சாணம் அதுவும் வந்து நம்ம இந்த மாட்டுடைய சாணத்தோடு அதையும் சேர்த்து அந்த இதில் மண்புழு வளர்க்குற தொட்டியில் போட்டு இது பண்ணும்போது மக்கின பிறகு அந்த புழு வந்து அந்த புழு மூலம் உரத்தை பூரா எடுத்து நம்ம வந்து இதே விவசாயத்துக்கு போட்டோம்டா இப்போ 10 மூடை வர்ற இடத்துல 20 மூடை வரக்கூடிய இது நான் கண்ணு முன்னாலே பார்த்துருக்கேன். ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் மூலமாக தேனி பெட்டி கொடுத்தாப்புல தேன் வளர்க்குறதுக்கு.
என்னுடைய இடத்த வந்து பார்வையிட்ட பிறகு நல்லா மரம் பூச்செடியெல்லாம் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இங்கே தேன் வளர்த்தீங்கன்னா நல்லா தேன் அதிகமாக மகசூல் கிடைக்கும்னு சொன்னாப்புல. அந்த தேனி பெட்டி இருந்தால் பாருங்கள் வச்சு நல்லா தேன் இதெல்லாம் நல்லா இருக்குது. அதில் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா அதில் வந்து தேன் நம்ம வந்து இப்போ வந்து அரைப்படி தேனுக்குள்ளே வருது. அதில் வந்து அரை அரையாக வந்து கீழே ஒரு 10 மேலே ஒரு 10 அடுக்கு இருக்குது. 2 அடுக்காக வச்சுருக்காப்புல. 2 அடுக்குலையும் வந்து தேன் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக பக்கத்தில் உள்ள நம்ம மரம் செடியிலேருந்து இந்த பூக்கள் மூலமாக நிறையா தேன் வந்து சேகரிக்குது. வர்றவங்க போகிறவங்களாம் எனக்கு தேன் இருந்தால் தாங்க தாங்கண்டு அப்போ இதை வந்து நல்லா நம்ம விற்பனையே பண்ணலாம் இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து எல்லோரும் இதை வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். படிச்சுட்டு வேலை மட்டும்தான் அரசு மூலம் வேலை பார்க்கணுன்ட்டு இருக்கிறத விட என் பையன்லாம் இப்போ அப்படி தான் நான் நினைக்கிறேன். விவசாயத்தின் மூலம் வந்து இப்படி பல நன்மைகள் இருக்குது. ஆடு மாடு கோழி இப்படி இதுகளையே நம்ம ஒரு 2 ஏக்கர் அல்லது 5 ஏக்கர் இப்படி இடங்க கிடைச்சாலே அதில் இருந்து நம்ம இப்போ ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நம்ம மகசூலை பெருக்கலாம். இதுக்கு எதுக்கு அரசுக்கிட்டே நம்ம வேலை வேண்டும் வேண்டும் சொல்லிட்டு படிச்சுட்டு தர்றதை விட சுய தொழில் அதையே நம்ம இறைவன் கொடுத்த இது இடம் இருக்குது, வானம் பார்த்த பூமி மாதிரி மலை இது இருக்குது. அதை வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பெறணுமோ அதை செய்யலாம். இப்போ மாடு வாங்கினோம்னா மாட்டு மூலம் இந்த எரு சாணம் கிடைக்குது. அந்த சாணத்தின் மூலம் வந்து இந்த மண்புழு வளர்த்து நம்ம விவசாயத்துக்கு அதையும் பயன்படுத்தலாம். அந்த சாணம் பால் இதெல்லாம் அதிகமாக பெறணும்னு சொல்லிட்டு 2-3 மாடு வாங்கி விட்டுருக்கேன். அதிலேருந்து பால் கிடைக்குது நல்லா. அந்த பாலை வெளியே கொடுக்குறத விட தானே அதை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பெட்டி கடையாட்டம் போட்டு அது மூலம் இந்த டீ கடை வச்சு அந்த பாலை வச்சுக்கிட்டே நான் பசும்பாலை வச்சு நல்லா போடுறேன். வெளியே எத்தனையோ கடைகள் இருக்குது. அதை விட்டுட்டு வந்து என் கடையில் வந்து விரும்பி சாப்பிட்றாங்கடா நாட்டு மாட்டு பால் வச்சு கொடுக்குறாங்க. அதனால் வந்து என்னுடைய கடைக்கு வந்து எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஒருங்கிணைந்த பண்ணை திட்டத்தின் மூலமாக ஆடு 10 ஆடு கொடுத்தாப்புல. 10 ஆடு வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஆடு வந்து ஒரு குட்டி போடும், ஒவ்வொரு ஆடு 3 குட்டி வரையெல்லாம் போடுது, 3 5 வரையெல்லாம் போடுது. ஒவ்வொரு நாங்கள் எங்கள் அம்மா காலத்துலலாம் ஆடு முத வச்சு வளர்த்தேன். அந்த டைம்லாம் ஒரு ஆடு வந்து 6 குட்டிலாம் போட்டுச்சு. அதனால் ஆட்டு மூலம் வந்து நமக்கு அதோடைய எரு, அதோடைய கோமியம், அது நீர் விட்டுறதை வந்து வயல்லையே நம்ம கெட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது மிஞ்சினது எந்த நோய் நொடியும் விவசாயத்தில் நாடாது. அதனால் ஆடு வாங்கி வளர்க்கலாம். அரசு நமக்கு நல்ல திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஒருங்கிணைந்த பண்ணையத்தின் மூலமாக இந்த கோழி ஒரு 10 கோழி கொடுத்தாப்புல. இந்த கோழிலாம் பாருங்கள் நல்லா அந்த நம்ம வயலில் மிஞ்சுற அந்த பில்லு வரப்பில் உள்ள பில்லுகளில் இருந்து நம்ம இந்த குருணை இதெல்லாம் போட்டு நல்லா கோழி இருக்குது. வர்றவங்க பூரா இத்தனை கோழி விட்டுருக்கையில எனக்கு நாட்டுக்கோழி முட்டை கொடுங்க. ஒரு முட்டை வந்து 20 ரூபாய்க்கு மூலம் போகுது நாட்டுக்கோழி முட்டை. இது இப்போ 2-3 கோழி இப்போ முட்டை விட்டுக்கிட்டு இருக்குது. அது ஒவ்வொரு முட்டையும் வந்து 20 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் மக்கள் வந்து இப்போ வந்து அந்த கெமிக்கல் மற்ற இதுகளில் சாப்பிட்றத விட நம்ம நாட்டுக்கோழி இதுகெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த கோழி குஞ்சு பறித்து ஒவ்வொரு கோழியும் 10 குஞ்சு 12 குஞ்சு பறிக்கும்போது மகசூல் வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். அதோடைய சாணமும் வந்து நம்ம வயலுக்கு உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். அதனால் இந்த இதெல்லாம் அரசு கொடுக்குற சலுகைகளை வந்து எல்லா விவசாயிகளும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தின் மூலமாக ஆடு மாடு கோழி கொடுத்ததோட மரக்கன்றுகளும் கொடுத்தாங்க. இந்த பாருங்கள், அகத்தி மரம், இது கூவாப்பில்லு, நெல்லி மரம், அடுத்து சப்போட்டா கன்றுக இதெல்லாம் கொடுத்தாங்க. நல்ல மகசூலாக இருக்குது. இந்த அகத்திக்கீரை வந்து நம்ம மாட்டுக்கும் பயன்படுத்தலாம், நம்ம உணவுக்கும் பயன்படுத்தலாம். கிருமி நம்ம வயிற்றுல வந்து புழு பூச்சிகள்லாம் நிறையா இருக்கும். அது இந்த 15 நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த அகத்திக்கீரையை நம்ம பயன்படுத்தினோம்னா நம்ம உடம்புல வந்து இந்த மலச்சிக்கல், இந்த வயிற்றுப்போக்கு இது எதுவுமே வராது. நம்ம இயற்கையாக கிடைக்கிற மருந்துலேயே வந்து அகத்திக்கீரை வந்து இதில் வந்து எத்தனையோ சத்துக்கள் அடங்கியிருக்கு. நமக்கு உடம்புக்கு கை கால் உளைச்சல் இருக்காது. யாருமே இதை பயன்படுத்துறது கிடையாது. ஆடு மாடுக்கு தான் மட்டும் நினைக்கிறேன். மனுஷன் நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் வந்து எத்தனையோ சக்திகள் பெறக்கூடிய இது மூலம் இருக்குது. நானே இதை பல முறை இப்போ சாப்பிட்டதுலேருந்து எந்த மலச்சிக்கல் எந்த இதுவுமே நோய் நொடி அண்டாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் இது நெல்லி மரம் கொடுத்தாங்கடா. நெல்லி கனி ஒரு கனிக்கு வந்து எத்தனையோ பழம், ஆப்பிள், நம்ம ஆரஞ்சு இப்படி சாப்பிட்றத விட நெல்லி ஒரு காய்க்கு வந்து அவ்வளோ மகசூல் இருக்குது. அதனால் நெல்லி நல்லா வளர்த்து அந்த நெல்லியை பலன் பெறலாம். அது இப்போ தான் கொடுத்துருக்காங்க. கண்டு கொஞ்சம் குறிப்பிட்ட உயரத்தில் இருக்குது, இன்னும் அதில் மகசூல் பெறலை. கூவாப்பில் நமக்கு வந்து விவசாயம் மழை தண்ணி இல்லாமல் காயிற காலத்தில் வந்து இந்த கூவாப்பில், அகத்தி இதெல்லாம் வந்து மாட்டுக்கு தீவனமாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் வந்து தண்ணி லேசாக கண்டு முளைச்சிட்டா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே தழுத்து இதில் வந்துடும். நம்ம அதுக்கு கொலையை வந்து ஒடிச்சு ஒடிச்சு நம்ம மாட்டுக்கு தீவனமாக போட்டுக்கலாம், ஆட்டுக்கு போட்டுக்கலாம். அதில் இருந்து நல்லா நம்ம மகசூல் கிடைக்குது. விவசாயத்தையே நம்பிக்கிட்டு நம்ம புல் கிடைக்கலையே இது கிடைக்கலையேன்னுலாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த நம்ம அகத்திக்கீரையவே மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாம். இந்த விவசாயம் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். மற்ற நேரம் பார்த்தா எந்த காக்கா குருவி கூட வராது, வெறும் பொட்டலாக இருக்கும். இப்போ நல்லா மரம் இருக்கவும் குருவி, மயில், இந்த காடை, புறாலாம் அதிகமாக வருது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மன நிறைவாக இருக்குது. நான் வந்து வீடு ராமநாதத்தில் எனக்கு வீடு இருக்குது. ராமநாதத்தில் இப்போ 10 நிமிஷம் கூட தங்குறது கிடையாது. நைட்டும் பகலுமா வந்து இங்கேயே தான் இருக்கேன். ஏன்னா நமக்கு நிம்மதியாக இருக்குங்கண்ணே. நம்ம அங்கிட்டு டவுனுக்குள்ளே இருக்கிறத விட நம்ம இங்கே இருக்கும்போது நமக்கு நல்லா மன நிறைவாக இருக்குது, எந்த டென்ஷன் கிடையாது. அவெல்லாம் சொல்லுவாங்க வாக்கிங் போங்க இது போங்க. வாக்கிங் என்ன, நம்ம விவசாயத்திலேயே மண்வெட்டி எடுத்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வெட்டுங்க மண்ணை, குழிகளுக்கு இந்த இதுகளுக்கு உரம் இதில் வைங்க, நமக்கு எந்த சீக்குமே வராது.
டாக்டர்கிட்ட போய் 5000 10,000 சொல்லிட்டு அவங்கள்ட்ட நம்ம கொடுக்குறது சுகரு அது இதுன்னு சொல்லிட்டு போய் நம்ம சீக்குக்கு பணம் கட்டுறேன். அந்த வேலையை நீங்கள் விவசாயத்தில் இறங்கி பாருங்கள், எந்த சீக்குமே நம்மள்ட்ட நாடாது. இப்போ நான் இதில் வந்து இறங்கி இப்போ 2-3 வருஷமாக தீவிரமாக பார்க்குறதுனால எந்த நோய் நொடியும் எனக்கு கிடையாது. முதல்ல மாத்திரை போட்டுக்கிட்டு இருப்பேன், 3 வேளை சுகருக்கு மாத்திரை போடுவேன். இப்போ ஒரு வேளை கூட போடுறது கிடையாது. ஏன்னா நம்ம எனி டைம் இங்கே கூட வேலை பார்க்குறேன். இந்த கொரோனா டைமாக இருக்கவும் சுத்தமாக வேலைக்கும் போகிறது இல்லாமல் இருக்குமா, அதனால் இந்த வேலையை பார்க்குறது நமக்கு மன நிறைவாக இருக்குது.
இந்த மாதிரி விவசாயம் வந்து நானே வந்து இப்போது கற்றுக்கின்னு இருக்கிறேன் ஃபஸ்ட் டைமு. ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி புதுவிதமான ஒரு விஷயம். இது மல்ச்சிங் ஷீட்ன்ற விஷயம் வந்து ஏன் போட்டிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளை வராமல் இருக்கிறதுக்கு. அது ஏன்னா அது வந்ததுன்னா அதை கட் பண்ணுறதுக்கு ஆளுங்க விட்டு அதை சமாளிக்க முடியாது. அடுத்தது அந்த வாட்டர், அது தண்ணியோட வெப்பத்தை வந்து அது பாதுகாக்கும். ஸோ தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெளியே போகாமல் இருக்க, அந்த வெப்பம் வெளியே போகாமல் இருக்கிறது அந்த மல்ச்சிங் ஷீட் யூஸ் பண்ணுறோம். அதுதான் அந்த மல்ச்சிங் ஷீட்டோட முக்கியமான அம்சம். அதே மாதிரி சொட்டு நீர் பாசம் வந்து போட்டிருக்கோம் இங்கே. இந்த சொட்டு நீர் பாசத்தோட உண்மையான பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து என்ன தேவையோ அது மட்டும்தான் வந்து செடிகளுக்கு போகும். அதே மாதிரி இந்த ட்ரிப் இரிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சப்சிடி வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சோலார் ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். அதுக்கும் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, பட் இன்னும் வரல. பப்பாயா எடுத்திங்கன்னா பப்பாயா வந்து அந்த வெரைட்டியோட பேர் வந்து ரெட் லேடி. ஸோ இந்த பப்பாயாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி மல்ச்சிங் ஷீட் போட்டு தான் பண்ணியிருக்கோம். ஸோ பப்பாயா வந்து 4 மாதத்தில் வந்து ப்ரொடக்ஷன் வரும். வந்தோடனே அதை வந்து எங்களோட கொடவுனில் வந்து வச்சு க்ளீன் ஏரியாவில் வச்சு அதை க்ளீனாக அதை பேக் பண்ணி எங்களுக்கு வரக்கூடிய பையர்ஸ் கிட்ட அதை நான் ஒழுங்கான முறையில் வந்து சேர்க்கணுன்றது தான் எங்களோட எண்ணம். சில்லிஸு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த மல்ச்சிங் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். நேரம், அதிக செலவுகள், அதிக உடல் உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பாவக்காக தான். ஏன்னா பாவக்காயில் வந்து செடி வைக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டன்னு கொம்பு வாங்கி அந்த 2 ஏக்கருக்கு நட்டிருக்கோம். கொம்பு நட்டு அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஸ்டே வயர் மட்டுமே எத்தனையோ கிலோ வாங்கி ஸ்டே வயரை கட்டி பந்தல் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் அடிப்படை தேவைகள் பாவக்காக்கு. பாவக்காக்கு வந்து நாங்கள் விதையை வாங்கி கோகோ பீட்டை வந்து தனியாக வாங்கி ஒரு 150 ட்ரே இங்கே வச்சு அந்த இங்கேயே வந்து அந்த ட்ரேயில் விதைகளை போட்டு அந்த இங்கேருந்து 15 ஒரு 15 நாள் வந்து அதை வந்து நெட்டு போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி மேலே ஷீட் போட்டு கவர் பண்ணி ஓரளவுக்கு வெளிச்சம் வர மாதிரியும் டெய்லி தண்ணி அதுக்கு ஸ்ப்ரே பண்ணியும் 15 டே 15 நாளில் வந்து இங்கே வந்து கிளையாக வந்தது. அதை தான் கொண்டு போய் நாங்கள் வந்து நட்டுருக்குறோம். அதில் வந்து ஒரு 20-30% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிகள் சத்து போச்சு. அப்போ தான் வந்து திருப்பி என்ன பண்ணிக்கோம், கோகோ பீட்டில் அந்த விதையை மிக்ஸ் பண்ணி டைரெக்டாக கொண்டு போய் போட்டிருக்கிறோம். பாவக்கான்றது ஒரு சாதாரணமான ஒரு காய்கறியான்ற தோணுனா கூட பாவக்காய்க்கு பல குவாலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி டயபெட்டிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பாவக்காய் வந்து அவ்வளோ ஒரு அருமையான ஒரு காய்கறி. அது முன் அனுபவம் வந்து இதில் இல்லை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வைஸை வாங்கி, மற்றவங்களோட அட்வைஸை வாங்கி அதை நான் இங்கே செயல்படுத்தின்னு இருக்கிறேன். ஸோ இது வந்து என்னோட முதல் அனுபவம், அருமையான அனுபவமாக தான் நான் எடுத்துக்கிறேன். இந்த 3 மாதம் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் உடல் உழைப்பு இருந்தாலும் வந்து அதை நான் வந்து ரொம்ப இனிமையாக கொண்டு போயிருக்கேன். எதுக்காக இந்த பாவக்காய் பற்றி சொன்னேன்னா அவ்வளோ ஒரு வேலைப்பாடு அதில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் விளையக்கூடியது வந்து ஒரு 1.5 மாதத்தில் வந்து பாவக்காய் தான் விளையும். அதுக்கு அடுத்தது சில்லிஸ், அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு பப்பாயா, கடைசியாக வந்து ஏன்னா கோவா வந்து காய் காய்க்கிறது வந்து 8 மாதம் ஆகும் எப்படியும் உங்களுக்கு. பொதுவாக வந்து எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், இல்லைன்னா எங்கள் தாத்தாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து ஒரு மெயினான ஒரு வியாபாரமாக பிஸ்னஸாக பண்ணியிருந்தாங்க. பட்டு நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர், கட்டட தொழிலில் போனதுனால இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் இருக்குன்னு தெரியுமேகாண்டி இந்த பக்கம் வரணும்னு கூட எங்களுக்கு வந்து தோணலை. ஸோ அதுக்கப்புறம் பல புக்கு படிக்கிறோம், டிவியில் வந்து விவசாயிகளோட பிரச்சனைகளை பார்க்குறோம். ஸோ அதனால் விவசாயன்றது வந்து எவ்வளோ ஒரு முக்கியன்றது வந்து இங்கே வந்து பார்க்குறப்ப தான் வந்து தெரியுது. இது என்னோட தனிப்பட்ட அனுபவம். ஸோ இதில் வந்து அனுபவமே இல்லாத இந்த கொரோனா லாக்டவுனில் வந்து உட்காந்து யோசித்து நம்மக்கிட்ட இருக்கிற லேண்டை வந்து நம்ம எப்படி வந்து இதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தலாம், நல்ல விதமாக பயன்படுத்தி எப்படி நம்மளும் வந்து ஒரு ஹைடெக் அக்ரிகல்ச்சரிஸ்டாக ஆகலான்றது தான் வந்து என்னோட மாற்றம். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருக்குமே டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து எல்லோரும் யோசிக்கலாம். கண்டிப்பாக வந்து விவசாயத்தில் வந்து அதிகமான லாபம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி இருக்கும். டெஃபினட்டாக வந்து என்னோடய அட்வைஸ் வந்து the young generation and business people யாருக்கெல்லாம் இதில் வந்து ஒரு பற்று இருக்கோ டெஃபினட்டாக வந்து 10 ஏக்கர்லாம் பண்ணணும்னு இல்லை, ஈவன் ஒரு 2 ஏக்கர் வாங்கி கூட வந்து ட்ரை பண்ணலாம். இப்போது பாலி ஹவுஸ் Agriculture வந்து, பாலி ஹவுஸ் கல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து பண்ணாவே உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி இருக்குது, plus bank loans are available. ஒரு ஏக்கருக்கு வந்து பாலி ஹவுஸில் வந்து ஆன் ஆவரேஜ் நீங்கள் வந்து 1.5 லட்சம் ஒரு மாதத்துக்கு வந்து சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரிப்போர்ட் சொல்லுது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதை பாலி ஹவுஸ் பண்ணுற முக்கியமான இடம் வந்து ஹொசூர், நம்ம தமிழ்நாட்டில். அங்கே நான் ஒரு 2-3 பாலி ஹவுஸ் ஓனர்ஸ்கிட்ட பேசினப்போ அவங்களும் இதே தான் வந்து ஷேர் பண்ணாங்க. பாலி ஹவுஸ் Agriculture இல் வந்து, பாலி ஹவுஸ் கல்ச்சரில் வந்து முக்கியமாக குக்கும்பர் வளர்க்கலாம். அதில் வந்து இவ்வளோ நான் சொன்ன அளவுக்கு வந்து லாபம் இருக்கிறப்போ டெஃபினட்டாக ஈவன் ஒரு ஐடியில் வேலை செய்கிறவங்க கூட வந்து வேலை செய்கிறவங்க ஒரு ஏக்கரை வந்து வாங்கி ஒரு நார்மலான ஒரு ரேட்டில் லேண்டை வாங்கி ஒரு ஏக்கரில் பண்ணாவே நீங்கள் போய் அங்கே சம்பாதிக்கிற பணத்தை வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்களே இதை வந்து ட்ரை பண்ணலாம். இதுதான் என்னோட இந்த சமுதாயத்துக்கு என்னோட அட்வைஸ். நன்றி.